அன்பர்களே, மக்களின் மனக்குரலாக நான் ராமநாதபுர தொகுதியிலே பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக அதிமுக வை சேர்ந்த உறுப்பினர்கள் எண்பது சதவிகிதம் பேர் அவருக்கு உழைத்திருக்கிறார்கள், வாக்கு சேகரித்திருக்கிறார்கள், வாக்களித்திருக்கிறார்கள் என்ற உண்மை இப்போது தெரிய வருகிறது. என்னங்க, அதிமுகவினரவா பன்னீர்செல்வம் வெற்றி பெறுவதற்கு உழைச்சாங்கன்றீங்க? ஆமாம், நூறு சதவிகிதம் அந்த செயல் வெட்ட வெளிச்சமாக மாறியிருக்கிறது. அது எப்படி நீங்க சொல்றீங்க நீங்க கேள்வி கேட்கலாம். அந்த தொகுதியில் அதிமுகவின் சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் ஜெயபெருமாள் அவரே அதை வேதனையோடு கூறியிருக்கிறார். முதல் முதலில் ஜெயபெருமாளை அதிமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டது அதிமுகவினரிடையே ஒரு பெரிய ஏமாற்றத்தை தந்தது. என்னங்க, எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்களை டம்மி வேட்பாளர்களாக, மக்களிடையே பிரபலம் இல்லாத வேட்பாளர்களாக, மக்களுக்கு தெரியாத வேட்பாளர்களாக, வசதி வாய்ப்பு இல்லாத வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டார். இதில் ஏதோ ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கிறது என்று அனைவரும் பேசினார்கள் அல்லவா? இவர் விருதுநகரை சேர்ந்தவர். விருதுநகரில் இருக்கின்ற ஒருவரை எடுத்து வந்து ராமநாதபுர தொகுதியில் வேட்பாளராக நிறுத்துவதற்கு காரணம் என்ன? ராமநாதபுர தொகுதியில் அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர்களோ, மாவட்ட செயலாளர்களோ, முன்னாள் அமைச்சர்களோ, முன்னணி தலைவர்களோ இல்லையா? இருக்கிறார்களே. அப்படி இருக்கும்போது எதற்கு ராமநாதபுர தொகுதியில் வெளியிலிருந்து ஒரு ஆளை எடுத்து வந்து நிறுத்த வேண்டும்? அங்கேயே அதிமுக ஐம்பது சதவிகிதம் தோற்றுவிட்டது. வேட்பாளர் எப்ப போட்டாரோ அப்போ அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது. எல்லாம் சொன்னாங்க இல்லையா? இப்போ வெட்ட வெளிச்சமா ஜெயபெருமாள் அவர்களே எடப்பாடி அவர்களுக்கு போன் செய்து, அண்ணே நான் வெற்றி பெற மாட்டேன், என்னை அதிமுகவினர் அனைவருமே ஏமாற்றி விட்டார்கள், எனக்கு யாருமே ஒத்துழைக்கவில்லை, என்னோடு உடன் பணியாற்றவில்லை, உதயகுமார் அவர்களை நீங்கள் பொறுப்பாளராக போட்டீர்கள், ஆனால் அவரும் சரியாக செயல்படவில்லை. வேட்புமனு தாக்கல் செய்யும் போது ஒரு கூட்டத்தை அழைத்து வந்துவிட்டு அந்த நிர்வாகிகள் எல்லோரையும் அழைத்து வந்தோம் என்று ஒரு பெரும் தொகையை வாங்கி கொண்டார்கள். ஓட்டு கேட்பதற்கு நான் செல்லும் போது அதற்காக பணம் பணம் வாங்கினார்கள். ஒவ்வொரு பூத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி நாலு பூத், ஒவ்வொரு பூத்திற்கும் நான் இவ்வளவு என்று காசு தந்தேன். எழுநூறு எட்நூறு பூத்தில் ஆளே இல்லை. அதிமுகவினரே தேர்தல் நடைபெறும் அன்று இல்லை. அனைவருமே ஓபிஎஸ்க்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர்களே நேரடியாக பூத் வெளியே நின்று கொண்டு வாக்கு சேகரித்தார்கள் என்ற உண்மை வருகிறது. ஆக அதிமுகவினர் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று அவரே புலம்பி தீர்த்திருக்கிறார். யாருகிட்ட? எடப்பாடியாரிடம். அதிமுக என்பது தேர்தலுக்கு அப்பால், இந்த ரிசல்ட்டுக்கு அப்பால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சதவீத வாக்குகள் குறைவதற்கு பயங்கரமான ஒரு நிலைமை ஏற்படும். ஜெயபெருமாள் என்ன சொல்றாரு, ஆறு சட்டமன்ற தொகுதிகள், ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் திமுக திமுக வசம் இருக்கிறது, ஒரு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் வசம் இருக்கிறது. இருந்தாலும் கூட நாலு முறை அதிமுக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது, நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா இந்த முறை எழுபது சதவிகித வாக்குகளுக்கு மேல் அதிமுக வாக்குகள் ஓபிஎஸ்க்கு நேரடியாக விழுந்திருக்கிறது என்பது நிரூபணமாகி இருக்கிறது. அப்ப அதிமுக என்பது மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது. நாம் தமிழர் கட்சி ஓட்டு கூட வாங்குவோமா என்ற சந்தேகம் இருக்கிறது. நான் டெபாசிட் வாங்க மாட்டேன் என்று ஜெயபெருமாள் அவர்களே எடப்பாடியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னுடைய மொத்த ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து விட்டார். இதில் முன்னணி தலைவர்களும் எடப்பாடி மீது ஒரு அதிருப்தியில் இருக்கிறார்கள். என்னவென்றால், அதிமுக வேட்பாளர்களுக்கு ஓரளவு பணம் தரப்பட்டிருக்கிறது. அந்த பணமானது எடப்பாடியாருடைய பையனுடைய மூலமாக தான் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது தவிர அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் யாரையுமே எடப்பாடி நம்பவில்லை. இதனால் அதிமுகவில் இருக்கின்ற முன்னணி தலைவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். எடப்பாடியார் மேலு மேலும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இந்த தேர்தலுடைய ரிசல்ட்டுக்கு அப்பால் அதிமுகவில் இருக்கின்ற முன்னணி தலைவர்கள் எல்லாம் எடப்பாடியாரை ஓரம் கட்டுவதற்குண்டான சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது ஒரு செய்தி.
ஆக அதிமுகவே எடப்பா ops ஜெயிக்க வைப்பதற்கு பாடுபட்டிருக்கிறது என்பது தெரியும் போது ops அங்கே வெற்றி பெறுவது என்பது தெளிவாக உறுதியாக தெரிய வருகிறது. பிஜேபியினுடைய ஆதரவு வேட்பாளர்களில் ஒரே ஒருவர் வெற்றி பெறப் போகிறார் என்றால் அது ops ஆக தான் இருக்கும் என்று மக்கள் கூறுகிறார்கள். சென்ற முறை அவருடைய மகன் ரவீந்திரன் ஒரே தொகுதியில் வெற்றி பெற்றார், நாற்பது தொகுதியில். இந்த முறை நாற்பது தொகுதியிலும் பிஜேபி ஒரே ஒரு ஆள் வெற்றி பெறப் போகிறார்கள், அது ops ஆக தான் இருக்கும் என்று ராமநாதபுரம் மக்களே பேசிக் கொள்கிறார்கள். உதயகுமார் எவ்வளவு சதி வேலை செய்தார். டம்மியாக ஐந்து ops பெயர் கொண்டவர்கள் எடுத்து வந்து நிறுத்தினார். அதில் அவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. துண்டக்கான துணியை காணும்னு தேர்தல் வாக்கு பதிவு அன்று அவர்கள் எங்கேயுமே இல்லை. அப்போ எவ்வளவு முட்டுக்கட்டை போட்டாலும் ops வெற்றி பெறுவது ஒரு நிச்சயம் என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். மக்களுடைய மனக்குரலாக நான் வணக்கம்.